ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip news என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகை nivetha_thomas அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். நடிகை nivetha_thomas child ஆர்டிஸ்ட்டாக உள்ளே வந்து இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஆக்ட்ரஸாக வந்து மாறிட்டாங்க. ஆனால் இவங்களுடைய கவர்ச்சியை பற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு சின்ன இதில் சொன்னிங்கன்னா மூஞ்சியை வச்சே வேலையை முடிக்கிற அளவுக்கு, வெறியேற்றுற அளவுக்கு கவர்ச்சியான முக அமைப்பை வச்சுருக்கக்கூடிய ஒரு நடிகை. ஸோ பதினெட்டு வயசுலேருந்தே அந்த மாதிரியான ஒரு ராவான லுக்கு கொடுத்தே ஒழுக வைக்கக்கூடிய ஒரு நடிகையாக வந்து nivetha_thomas பார்க்கப்பட்டாங்க ரசிகர்கள், இளைஞர்கள் மத்தியில். ஸோ எப்படியாச்சும் இவங்களுடைய கவர்ச்சி வந்து பார்த்துட மாட்டோமா, அந்த முன்னழகு மாம்பழ கோடு பார்த்துட மாட்டோமா, அப்புறம் வந்து தொப்புல பார்த்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஏங்கி இருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. இருந்தாலும் எல்லாருக்குமே கிடைச்சது ஏமாத்தம் தான். ஸோ ஒல்லியாக அழகாக க்யூட்டாக இருந்த நடிகையை வந்து முரட்டு குத்து குத்தி இப்போ வந்து முரட்டு ஆண்டி மாதிரி மாற்றி விட்டாங்க. இருபத்தி ஒம்போதே வயசாகக்கூடிய nivetha_thomasஐ பார்க்கும்போது என்ன ஆண்டி அப்படின்னு கேட்குற அளவுக்கு முரட்டு குத்து வாங்கியிருப்பாங்க போல். ஸோ தன்னுடைய பின்னழகு முரட்டு குத்தால் பின்னழகு பெருத்து போய் இப்போ வந்து உடல் பருமனாகி பார்க்கவே வந்து உடம்பு ஃபுல்லாகவே கவர்ச்சியை வச்சுருக்கிறாங்க. ஸோ முன்னாடிலாம் வந்து மூஞ்சியை வச்சு தான் கவர்ச்சி காட்டினாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து உடம்பு ஃபுல்லாகவும் வந்து கவர்ச்சி ததும்பி ததும்பி ஓடுது. ஸோ இதனால் வந்து அவங்களுடைய பட வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பெருசாக nivetha_thomasஐ வந்து யாருமே கண்டுக்கல. கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருப்பாங்க, கவர்ச்சி காட்ட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து என்ன தான் நடிப்பு திறமை இருந்தாலும் கவர்ச்சி இல்லைல்ல, ஓடிப்போ அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டாங்க. ஸோ இப்போது nivetha_thomasக்கு எந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகள் வரும் அப்படின்றத பார்ப்போம். ஸோ வாய்ப்புகள் வாங்குறதுக்காகத்தான் இந்த மாதிரி கவர்ச்சி காட்டுறாங்களோ அப்படின்ற ஒரு கொஷனும் இருக்குது இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து இப்போ ரீசெண்டாக அவங்க வந்திருக்கக்கூடிய இந்த வீடியோ தான் வைரல் கண்டென்ட்டாக மாறி இருக்குது. எங்கே பார்த்தாலும் எந்த பேஜை பார்த்தாலும் இந்த நடிகையோடைய வீடியோ தான். ஏன்னா அந்த ஜாக்கெட் ஃபுல் ஹேண்ட் ஜாக்கெட் போட்டதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஒரு பக்க மாம்பழத்தை அப்படியே வந்து காட்டுறது தான் வந்து மேட்ரு இல்லையா? ஸோ அதை வந்து கணக்கச்சிதமாக அட்ஜஸ்ட் பண்ணியுமே கரெக்டாக ஒரு பக்க மாங்கனிகளை வந்து அப்படியே காட்டுறது தான் வந்து ஃபேஷன் அப்படின்ற மாதிரி வந்து காட்டியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் முன்னாடி இருந்த மாதிரி காட்டியிருந்தால் கூட பெருசாக ரசிக்க முடியாது இருந்திருக்காது. இப்போ வந்து உடல் பருமனாகி ஸோ இவங்களுடைய கவர்ச்சி வந்து வேறு மாதிரி இருக்குது. பிக்னி போட போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து nivetha_thomas மேலே வைக்கப்பட்டுச்சு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இந்த உடம்பை வச்சுட்டு பிக்னியா அப்படின்ற மாதிரியான கொஷின் தான் எனக்கும் இருக்குது. ஆனால் வந்தால் கண்டிப்பாக எல்லாருமே ரசிப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. அதுவே வந்து படத்துக்கு ப்ரொமோஷனாக இருக்கும். ஸோ இதனால் இந்த நடிகையை வந்து அதிகமாக புக் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். nivetha_thomasோடைய மூஞ்சி அந்த வெறியேற்றுற ராவான மூஞ்சி பிடிக்குமா, இல்லைனா வந்து ஒரு பக்கம் காட்டக்கூடிய முன்னழகு பிடிக்குமா, பின்னாடி வந்து பூசின மாதிரி இருக்கக்கூடிய பின்னழகு பிடிக்குமா, எது பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள்.
ஸோ நடிகை nivetha_thomas child ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு முப்பது வயசு வரைக்கும் வந்து தட்டி தடுமாறி என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு இப்போ வந்திருக்கிறாங்க. குடிபோதைக்கு ஒரு ரீசெண்ட் டைம்ஸில் குடிபோதைக்கு அடிமையாகி பப்பு பார்ட்டி அப்படின்னு சொல்லி போய் முரட்டு குத்து வாங்கி உடம்பு பெருத்து போனது தான் மிச்சம் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் இருக்குது. எந்த அளவுக்கு அது உண்மையான ஒரு விஷயம் அப்படின்றது தெரியல. வேறு எதுவும் உடல் பருமன் காரணம் வேறு ஏதாவது கூட இருக்கலாம். நமக்கு வந்த நியூஸ் படி குடிபோதைக்கு அடிமையான நடிகை அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் அது பார்க்கப்படுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி பா ஜாயின் பண்ணுங்கள். ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஜாயின் அப்படின்ற பட்டன் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் ஃபினான்ஷியலாக பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதன் மூலமாக மெம்பர்ஷிப் எடுத்து ஜாயின் பண்ணி பே பண்ணலாம். ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றி.